உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம சூர்யா இப்போ செல்வராகவன் டைரக்ஷனில் NGK படத்தில் ரொம்பவே பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங் பாண்டிச்சேரி இன்ஜினியரிங் காலேஜில் ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து தற்போது ஃபோட்டோஸ் எல்லாம் லீக் ஆகி ஃபேன்ஸ் மத்தியில் அதிகமான எக்ஸைட்மெண்ட் ஏற்படுத்தியிருக்கு. இந்த NGK படத்தில் நம்ம சூர்யா ஒரு பொலிட்டிஷியன் கம் ஃபார்மராக நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இந்த சமயத்தில் இப்போ ரிலீஸாக இருக்க ஃபோட்டோ பார்க்கும்போது நம்ம சூர்யா ஒரு ஃபார்மர் கெட்டப்பில் செம்ம மாசாக இருக்காரு. அவரை சுற்றி ஃபேன்ஸ் எல்லாருமே அதிகமான எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துலேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வரலை அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே அப்செட்டில் இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய டேரக்டரான செல்வராகவன் தன்னுடைய ட்விட்டர் பேஜில் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, my humble request, we work on and we work in silence. Updates will come at the right time, not every third day or every week. And I strongly believe that if you give us strength, we will work much more harder towards our goal அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இந்த NGK படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஃபுல்லாகவே டிசம்பர் எண்டுக்குள்ளே முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த திரைப்படம் இந்த சம்மரில் ரிலீஸ் ஆகும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சாய் பல்லவி, அதுக்கப்புறமா ரகுல் பிரீத் சிங் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காரு. இந்த படத்திலிருந்து எந்த ஒரு அஃபிஷியல் அப்டேட் வரல அப்படின்னாலும் இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்பவே பீக்கில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ரிலீஸ் ஆயிருக்க இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த NGK படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.